அது ஒரு கோக் தானா? ஆனால் அது எப்படி இவ்வளவு சின்னதாக இருக்கிறது? இது மொத்தத்துமே அர்த்தமில்லாதது.
மற்றவர் விட என் அதிர்ஷ்டம் சிறந்தது. பெரிய பாட்டில சோடா. ஒரு நிமிடம். அடுத்து மயிலி, இங்க என்ன பண்ற?
சோடா பாட்டில சில எனக்கு தான். இந்த அதிர்ஷ்டத்திலேயே நம்ப முடியல.
ஏய் மைலி, இந்த கோக் பார்க்க.
ஹா காம்படிஷன் சிச்சியூலிக்கு என்ன விரிச்சுவது பார்ப்போம். இத்தனை சின்ன பாட்டில இது வேணும் ருசியானதா என்பதில் என் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். ஓ வாங்க, நான் அதை பிழிந்து எடுக்க முயற்சிக்கிறேன். ஆனால் அது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஓ மிகவும் ருசியானது. இது ஜெல்லி.
மிக குறைவு. Kevin,
நிச்சயமாக எனக்கு ஒரு சராசரி பாட்ல ஜெல்லி இருக்கிறது போல் தோன்றுகிறது. புறப்பட்டது. ஏன் இதில் இருந்து பிழியவில்லை? எப்போதாவது இது எளிதாக பிரயோகிக்க முடியாவிட்டால் ஸ்மார்ட்டாக நடக்கணும். ஓ ஆமாம். ஹாஹா, திருவள்ளுவர்
அன்று
அதுவும் ரொம்ப சுவையாக உள்ளது.
அது எல்லா முயற்சிக்கும் மதிப்பானது.
நான்
சரி,
இருக்கிறேன். இப்போது உன் வரிசை மைலி. சரி சரி, இதோ என்ன இருக்குது? ஓ, ஷர்ட் இது புல்வெளியில் ஐசு தேவைப்படுகிறது.
ஆமாம், மயிலி இவ்வளவு பலமா இருப்பதை தெரியாமல் இருந்தேன். வாவ்.
அறை வெளியே வாரு. ஆமாம், அது செயல்பட்டது.
நாங்கள் சீராக இருக்கிறோம், கவலைப்படாதே.
சோ பயங்கர சஷினி, ம் ரொம்ப ருசியா இருக்குது. தான். ஆமாம் ஆமாம், அது மிகவும் சிரிப்பானது.
ஹே ஹே
நீ அவள் முகத்தை பார்த்தியா?
ஹோ ஹோ.
நல்லா பாரு.
அந்த ஆன்மா பொட்டலத்தை வாங்கு. நானோ சராசரி ஒன்றை தான் பெற்றிருக்கிறேன்.
மற்றவர்களை விட எனக்கும் ரொம்ப சிறியதுதான். ஏன் அவர்?
எனக்கு சிப்ஸ் விஷயத்துல ரொம்ப அதிர்ஷ்டமே இல்ல.
ஆ சரி, நான் முயற்சிக்கலாம். இது ரொம்ப சுவையா இருக்கும்.
நான் அதை சாகசமாக காதலிக்கிறேன்.
எவ்வளவு நல்லது மற்றும் முறுக்கையானது. ஒரிஜினல் தான் சிறந்தது.
ஓ ஹயா,
இப்போது முடிந்துவிட்டது. சிரிக்க மறுத்திடு. சிரிக்க ஒன்றுமில்லை.
ஓ வாய்ப்பு கொடு மைலி. ஓ ஆமாம், என் சிப்புகளை சாப்பிட இதற்காக காத்திருக்க முடியவில்லை. ஹும், நான் உண்மையில் அவற்றை சுவைக்க விரும்புகிறேன்.
ஓ மைலி எவ்வளவு பெரிய பைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாள். ஏ, நான் வாங்கினேன்.
எவ்வளவு சிறியது. அந்நாய்க்கு நல்லாவே வேணும். அவ்வாழ்ச்சியும் தனியா சாப்பிட மாட்டா இல்லை. ம், என்ன ஒரு சுவைமிகு பொருள். சிஃபோ, நான் இனி சகிக்க முடியாதே. சிப்ஸ் கைப்பற்றியேன்.
அது என்ன? ஹே, எனது சிப்ஸை திரும்ப கொடு. கேவின், நீ முழுமையாக மதியின்மையா? அதை திருட எப்படி துணிந்தாய்? நான் இதற்கு ஒத்துக்கொள்ள சம்மதிக்கவில்லை. உடனே திருப்பிக் கொடு, அல்லது நீ அதை பற்றி வருந்துவாய்.
எனக்கு ஒரு கூரை உள்ளது.
நீங்க ஓடிட மாட்டீங்க.
இந்த தொலைபேசிக்கு என்ன ஆகிவிட்டது?
என்ன?
கீழே சாஸ் இருக்கிறதா? நிஜமாவா? ஆம், பார்க்கலாம்.
பாரு, தூய்மை சானதே மீஷோ உள்ள உடனடி குழிஃபை சீசான்சன் தவற இதல்லே. இது சாசுட முயற்சிப்போம். ம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எமிலி என்ன எடுத்திருக்குன்னு பார்த்தாலே என்ன? ஓ, என்ன ஒரு வீரர் பாக்கேஜ். சிப்ஸுகளை எடுக்க இதெல்லாம் ஏன் இவ்வளவு கடினம்? பரவாயில்லை, அதை பக்கத்துல வைக்கிறேன். இப்பொழுது நன்றாக உள்ளது.
ம், எவ்வளவோ ருசி. எனக்கு சிப்ஸ் ரொம்பவும் பிடிக்கும்.
தயவு செய்து.
ஆ, மிகவும் நன்று. ஆ, என்ன?
நீங்கள் ரொம்ப விரைவில் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். என்ன நடைபெறுகிறது?
ஆம், அது ஒரு என்ன? என் சிப்ஸ் எல்லாம் எங்கே? நண்பர்களே, நீங்கள் என் எல்லா
சிப்ஸ், அது நியாயமல்ல.
ஓடிவிட வேண்டாம். நீ செய்ய வேண்டும்.
உங்கள் தண்டனை என்னிடம் உள்ளது. நிறுத்து.
என்
நானும் சம்மதா இருக்கிறேன்.
ஒரு சுவையான பர்கர் உள்ளது. நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஓ கெவின், நீங்க அதிர்ஷ்டசாலி. உண்மையில் அது ஒரு பர்கர், உறுதியாக சுவையான தண்ணீர் பழுத்த பர்கர்.
இது சிறப்பாக மணக்கிறது. என் அழகிய வைன், என் சுவையான வைன், மிகவும் மென்மையானது.
ஏய் கெவின், கெவின், உள்ள என்ன இருக்கு பார்ப்போம். ஓ ஆமாம், என்ன வாங்கியிருக்கீங்க? ஓ வா கெவின், நீ இதை செய்ய முடியும், நீ இதை செய்ய முடியும். இன்னும் கொஞ்சம். என்ன அது? என்ன ஒரு கேன்ச்சி? என்ன?
இது கனவா? அது ஒரு கனவுதான். நானும் தூக்கத்தில் பேசினேனா?
பர்கரை உள்ளே என்னவென்று பார்க்கலாம். ஆனால்
Aha, and switching trays browse. Is there any one to bring them? அதில் இந்த சதை பள பளப்புகளை சுவைத்து பார்க்கிறேன். இது ரொம்ப சுவையானது. எனக்கு எதுவும் தெரியலை. ஓ, எனது புதிய மூக்கு கண்ணாடியை எடுத்துக் கொள்கிறேன்.
என்னால் தெரிவு செய்ய முடியல.
வழங்கிய ஓ, ஸ்போர்ட்ஸ். படா, இது மோஸ்டிவி. அது என் கண்களால் கூட பார்க்க முடியல. அதை நுனிதானியால் முயற்சிக்கலாம்.
சுவையா இருக்கு.
சிம்பு வாம்ஸ்ரீஸ் ரசிக்க கூடமில்லை. மற்றவை என்ன? ஓ, சாப்பிடும் நேரம். அதில் கெட்சப்பை சேர்த்தால் மேலும் ருசியாக இருக்கும். அப்படித்தான். ஆமாம், எனக்கு ரொம்ப பசிக்குது. சரி, நீயே கவனிக்காது ஒரு துண்டை எடுங்க. ஓஸ், கையை கழற்று. நீ ஏற்கனவே உன் பார்கரை சாப்பிட்டாய்.
பார்த்ததற்கு நன்றி.
நான் கொஞ்சம் மஸ்டர்டை கூட சேர்த்துக் கொள்கிறேன். இது இன்னும் சிறப்பாக இருக்கும். எமிலி, நான் உன்னால் இப்போது அழுந்தியுள்ளேன். இதை பெரு. நீங்கள் ஒருபோதும் வேறொருவரின் உணவை எடுத்துக்கொள்ள நினைக்க மாட்டீர்கள். வாருங்கள், ஒதுங்குங்கள். முடிவாக நாம் இருவரும் மட்டுமே உருட்டு முட்டை உடன் இருக்கிறோம். முயற்சித்து பார்ப்போம். ஹ, அற்புதம். ஒரு நிமிடத்திற்குள் அதை முழுவதும் சாப்பிடுவேன்.
அருமையாக இருக்கும். என்ன அதிசயம்! ரொம்ப அருமை.
எவ்வளோ கடுமம்! எனக்கு பசிக்கே இல்ல.
அரை. வாவ், நான் தூண்டு புடந்து எல்லாவற்றையும் தனியாக சாப்பிட வேண்டியிருந்தது போல தோன்றுகிறது. ஆஹ, நான் மிக மோசமாக உணர்கிறேன்.
எங்களை அவசரமாக சுத்தம் செய்ய வேண்டும் மற்றும் இந்த வீட்டை சீராக்க வேண்டும். அந்த இறந்த பறவை இங்கே சேர்ந்திருக்க கூடாது. பேயான்றே ஒரு வாழைப்பழத்தின் தோலும் இல்லை. ஆரோ, நல்ல யோசனை. எனது பையில் எத்தனை பெரிய பென்சில்ஸ் மார்க்கர்கள் இருக்கின்றன?
நான் வீட்டை நிறமிட்டு விடலாம்.
எனக்கு மஞ்சள் விளங்குகிறது. ஆமாம், சேனை நிறமாக சுவர்களை வரைவோம். நான் கூரையை சிகப்பு நிறமாக செய்ய வேண்டும். முன்புறம் என் பென்சில்களால் அழகான சாளர சட்டங்களை நீங்கள் செய்யலாம். இப்போதுதான் நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்க போகிறீர்கள்.
உதவி.
ஆஹா,
ஒன்று, இரண்டு.
திருத்தங்களை சேர்ப்போம். நான் இதை மஞ்சளாக போடப் போகிறேன். நாங்கள் சிறப்பு காடுகளை உருவாக்கப் போகிறோம். இது புல்வெளிக்காக. நான் இப்போது என் மைதானத்தில் விளையாட முடியும். இது மிகவும் பரவசமாக உள்ளது. நிகோல் தனது புதிய வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஹை செய்தி! இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நான் மரத்தை முற்றிலும் மறந்துவிட்டேன். அது உடனடி பராமரிப்பு தேவைப்படுகிறது. ஆகவே நான் அதனை பாசனம் செய்ய போகிறேன்.
எவ்வளவு மென்வழியான வாசனை!
நிக்கோலின் வீடு ஏன் சிறந்தது?
பா.
ஹலோ எம்
இதுவே.
நாங்க கீழே சரியா வந்து வருகிறோம். உங்களுக்கு என்ன வேண்டும்?
அது சாத்தியமே.
ஒரு நிமிடம். உங்களுக்கு இளஞ்சிவப்பு பிடிக்குமா?
பொன்னை கூற்று பிடிக்கும். என் வீடு என் பொன்னை போல ஒளியும் பிரகாசமும் கொண்டதாக இருக்கட்டும்.
நீங்கள் யார்?
ஹே, இது என் வீட்டுக்கு தங்கம்.
எனக்கு கிடைத்தது.
எல்லாவற்றையும் வென்று விடுங்கள். இப்போ ஒத்திருக்கும். நாம் அந்த பொன்களை உருக்க வேண்டும். ஹா, மலிவு எரியும் குடுவை வந்துவிட்டது. மிக அற்புதம். அதை கூரை மேல் ஊற்று.
மலத்தை வெளிப்படுத்துவோம்.
அற்புதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப அருமையா தெரியுது. செவோம் உழுன்னு.
ஆமாம், மோசமில்லை.
ஆஹா, எனக்கு புரிகிறது. உங்களுக்கு கொஞ்சம் அதிக அலங்காரம் வேண்டுமா? சரி, இது நல்லா பார்க்குது. பாருங்கள்.
Ries. Bravo Mike, நீ செஞ்சுட்ட.
சரி.
ஒரே நிமிஷம். எது நிறம் உங்களுக்கு பிடிக்கிறது? உங்கள் தேர்வு ஒப்பிட முடியாதது. ஆனால் கம்பளம் எப்படி? அப்புறம் மரங்கள். ஆன ஒரு மரம்.
அது செய்யப்படும் மிஸ் ராக்ஸி.
அப்படியா? ஓ, அந்த வாடை. இது எனக்குள் கிறுக்கைத்தனம் உண்டாக்குகிறது.
சிறப்பாக முடித்தீர்கள்.
அற்புதம்தான்.
இதோ உங்களுக்கு பரிசு.
இது போதுமா?
பார்க்க தாராளமாக. நன்றி மிஸ். எல்லாம் சரியாக இருப்பது போல தெரிகிறது.
என்னுடைய வீடு இறுதியாக முடிந்துவிட்டது. தினம் ஒரு அழகா.
உங்க நீங்க
எவ்வளவு அழகாக இருக்கிறது.
இல்லை.
உண்மையா? அது என்ன? பரவாயில்ல. நாம் சில உள்துறை வடிவமைப்பு வேலைகளை செய்ய வேண்டும்.
எளிதான சைன்.
நான் எங்கு தொடங்க வேண்டும்? நான் சிந்திக்கிறேன். நீங்கள் செய்யவில்லை. நன்றி.
என்ன செய்கிறா?
வணக்கம் தங்கை, உன் ஐஸ்கிரீம் காக்கிகைகளை தரலாமா?
ருசியா இருக்கு. நன்றி.
தாய் தாய் கோபப்பட மாட்டீர்கள் என நினைக்கிறேன். அவரை அருகே எடுத்துச் சென்றாள்.
இனிய கனவுகள். சிறப்பு. போகலாம். ஓ, இதே போல் இந்த சாலை குறி தேவைப்படும். மேலும் காலியான கோக் பாட்டில்களும்.
இப்போது எது நடந்து கொண்டிருக்கிறது?
இப்போது எனக்கு வேண்டிய எல்லாவற்றும் இருக்கின்றன. முதலில் என் குண்டு முழங்கா பொம்மைக்கு ஒரு குளிர்ந்த மேசை செய்வேன். நான் காலியாக இருக்கும் கோக் பாட்டில்களை அதற்காக பயன்படுத்தப் போகிறேன். மேலும் ஒரு நிறுத்தம் குறியீடு அடையாளமும். வாவ், இது நம்ப முடியாதது. நல்லதே. வணக்கம் என் கரடி, இதோ உங்களுக்கான புதிய வீடு. அற்புதமான பெருமூச்சு. நான் உபயோகிக்க பார்க்க அள்ள முடியாது. ஆனால் நீங்கள் வண்ணவான ஆடைகளில் இருந்து அழகான பாய் தயாரிக்க முடியும். இதை எப்படி செய்வது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
இது சுவை கர்சு மாதிரி இருக்கிறது.
சூப்பர்! எனக்கு இது பிடிக்கும். இது மறுமையானது. ஞா உலர் கதிர்வீதிகளுக்காகவும் பாலிகல்ப தோசைகளுக்காகவும் ஐஸ்கிரீம் அட்டைக்குச்சிகள் பாட்டிலேரியில் சிறந்த தட்டு போலவே இருக்கும். அப்படியே போட்டாச். இது அற்புதமாக இருக்கிறது. ஆனால் இந்த சுவர் கிருமியாக இருக்கிறது.
பை பை.
அதை அழகாக மாற்ற நான் உடனே என் வண்ணமான ஒட்டிக்கொள்வதை பயன்படுத்த வேண்டும். அவற்றையெல்லாம் போட்டு விடுவோம். உள்ளே சென்றோம். இப்போது இது மூடப்பட்டுள்ளது. அடுத்தது, ஆஹா, இந்த கண்ணாடி. நான் அதை சுவரில் தொங்க விடுவேன். மஞ்சள் நிற டேப். நான் என்ன செய்பவென்று உங்களுக்கு தெரியுமா? இது எனது இனிய மஞ்சளின் நிறம். பாருங்கள், இது ஒரு சிறப்பு டேபிள் போல உள்ளது. அதை பாருங்கள். எல்லாரும் இதுதான் சிறிய ராஜகுமாரியின் வீடு என்பதை அறியேன். நான் எனக்கு ஒரு கிரீடம் வரைய உள்ளேன்.
எது? இந்த பீதியூட்டும் உயிர் என்ன?
டைம்.
ஒரு இளவரசரா? அதுவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
ரோக்ஸி, என்னிடம் அருகே வராதே.
என் புதிய வீட்டை அலங்கரிக்க நேரம் வந்துவிட்டது. முதலில் நான் ஒரு மெல்லிய கம்பளியை வாங்குவேன். அதில் இலகுவாக சாய்ந்து கேளலாம். அதன் பிறகு இந்த அழகான தங்க திரைமைகளை ஒரு சியால் எழுத்துடன் ஓட்டுவேன். இதனால் யார் இங்கு சியால்வில் அதிகம் செல்வம் உடையவர் என்று அனைவரும் அறியலாம். அற்புதம்.
ஆமா.
Opera for
Perfect.
எனக்கு தெரியவில்லை.
என் அற்புதமான அலமாரிக்கு கடல் சிப்பிகள் இல்லை.
என் கிரீடத்திற்காகத்தான்.
பிரின்ஸும் நானும் சேர்ந்து எடுத்த நினைவூட்டும் புகைப்படங்களால் என் புதிய வீட்டின் சுவர்களை அலங்கரிப்பேன்.
மிகுந்த நன்றி பார்த்ததுக்கு.
பை.
மேலும் என் சிம்மாசனம்.
பூம் பூம் பூம்.
இங்க ஆர்டி அரைசியோட்டம் இறுதி ஒப்பந்தங்கள்.
இப்பயாவது நான் உட்கார்ந்து இந்த அழகை பாராட்ட முடியும்.
இந்த ஆடம்பரமான மேக் ஓவரை பாருங்கள்.
இப்போது இது சிறந்தது.
கூல். கண்ணாடியில் இருக்கிற இந்த அழகி யார்? அவரை உடனே படம் எடுத்து அக்கம் பக்கத்தினருக்கு காட்ட வேண்டும்.
வணக்கம். நான் அழகாக இருக்கிறேன். ஆம், அனைவரும் இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். சாக்ஸி மீண்டும் தனது மேக்கப்பை காட்டிக்கொள்கிறாள். நீங்கள் இல்லை,
அத பண்ணாதே.
ஒருபோதும்.
நிக்கோல்ஸ் சொந்த நிலத்துல என்ன செய்து கொண்டிருப்பாருன்னு எனக்கு ஆச்சரியம். அவர் தேநீர் குடித்துக் கொண்டிருக்கிறார் போல. ஹும், நானும் தேநீர் குடிக்க விரும்புகிறேன். ஹலோ, நான் ஒரு பார்ட்டி வைக்க விரும்புகிறேன். எங்கே அம்மா? இசைக்கான
ரொம்ப பெரியதா இருக்கும்.
ஒரு டிஸ்கோ பால் அவனுக்காக. விளக்குகளை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஜே தேவா.
நீங்கள் இருவரும் நடமாடும் மேடையை ஒளிர காட்டுங்கள். அருமையான வேலை. இதோ உங்களது பணம்.
ஓ பிரிட்டனி, வணக்கம் நண்பரே. உன்னை பார்க்க மிகவும் மகிழ்ச்சி. என் கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி செய்யலாம். என்ன எச்சரிப்பது? இசை மிகவும் உயரமாக இருக்கிறது. வணக்கம் பாதுகாப்பு. என் அயலவர்கள் ஒரு விருந்தனை கொண்டாடுகிறார்கள்.
ஏய், என்ன நடந்தது?
அவர்கள்தான். உங்கள் இசை மிகவும் சத்தமாக இருக்கிறது.
நாம் இதை இப்போது கண்டுபிடிப்போம் மிஸ். ஓ, இனி சப்தம் இல்லை. நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன்.
நான் மன்னிக்கவும், ஆனால் என்ன நிமிடம், உங்களுக்கு என்னிடம் ஒரு விஷயம் உள்ளது. நான் பணம் கொடுத்தால் எப்படி?
வாவ், சரி மிஸ், தொடருங்கள். ஓஹோ, அப்போலோஸ், நான் சென்று விட்டேன்.
யா.
பட்டாசுகள் பற்றி தீ என்ன? அருமை.
ஓ நஹி.
கூட்டம் இன்னும் நடக்கிறது. நான் தீயை அணைக்கிறேன்.
ஏ
வாங்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு ஒரு தீ அணைப்பு சாதனம் இருக்கிறது. அது வேலை செய்தது.
எனக்கு மிகவும் பயமா இருக்கிறது.
மம்மா மியா, என்னால் என் புதிய வீட்டில் என்ன நடந்தது?
இது சாதாரண.
நிக்கோல், நான் உன்னிடம் தங்கி இருக்கலாமா? தயவு செய்து.
கண்டிப்பா. உங்களுக்கு செய்ய வேண்டுமா? நான் பகிர முடியும். இதோ ஒரு சாய் கூட்டம்.